அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். tnpsc Group 4 எக்ஸாமுக்கான டேட் ஜூன் 9, 2024. இன்னையிலிருந்து கரெக்டா நம்ம கிட்ட ஒரு 63 நாட்கள் தான் இருக்கு. இந்த 63 நாட்களை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ண முடியும். இந்த 63 நாட்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடய நான் ஆரம்பிக்கிறேன். நாம இன்னைக்கு மதுரையில இருந்து சென்னைக்கு போகணும். அதுவும் கரெக்டா மத்தியானத்துக்குள்ள போகணும். ஒரு காலையில ஒரு 8 மணிக்கு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா மத்தியானத்துக்குள்ள அங்கே ரீச் ஆகி ஆகணும். ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. மதுரையிலேருந்து சென்னைக்கு மோட் ஆஃப் டிராவல் நிறைய இருக்கு. நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், பைக்கில் போகலாம், கார்ல போகலாம், பஸ்ல போகலாம், ட்ரெயின், ஃப்ளைட் வரைக்கும் போகலாம். ஆனா மத்தியானத்துக்குள்ள நம்ம போகணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. அப்ப நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்? காசு போனாலும் பரவாயில்ல, ஃப்ளைட்டை பிடிச்சி போவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே தான் இந்த குரூப் 4 எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் நம்ம மணி ஸ்பெண்ட் பண்ணா கிளியர் பண்ணலாம். tnpsc group 4 exam prepare பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு 3 கேட்டகரியில கொண்டு வந்துடலாம். 3 கேட்டகரியில யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hard worker, scammers, smart workers. Category 1ல இருக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க்கர்ஸ் ஒரு 2 வருஷமா எல்லா எக்ஸாமும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. TNPSC group 1, group 2, group 1, group 2 லெவல்ல ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதே மாதிரி அவங்க tnpsc சிலபஸை நிறைய தடவைக்கு மேல ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா ஜாப் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதுக்கான கால அளவு அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது. அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடிய கேட்டகரி 2ல இருக்கக்கூடிய ஸ்கேமர்ஸ், பல லட்சங்களை செலவு பண்ணி இந்த குரூப் 4 எக்ஸாமை எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இருக்கக்கூடியவங்க. நம்ம அங்கே போக தேவையில்லை. அதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய கேட்டகரி 3ல இருக்கக்கூடிய smart workers. TNPSC group 4 எக்ஸாமுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபர்கள் எப்படி அந்த கொஸ்டின் செட் பண்றாங்க, எந்த பகுதியில வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி நாம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாமை நம்மளால கிளியர் பண்ண முடியும். அதற்கான சப்போர்ட்டை தான் இங்க Onlinemania team உங்களுக்கு பண்ணித்தாங்க. 6000க்கும் அதிகமான கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர் டைப்ல நீங்க ஒரே ஒரு ஸ்கில் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். என்ன மாதிரியான ஸ்கில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெமரி பண்ற ஸ்கில். 6000 கொஸ்டின்ஸா நீங்க படிச்சு மெமரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு 160க்கும் அதிகமான கொஸ்டின்ஸ்களை வர்றது மாதிரி தான் நாங்க செட் பண்ணி கொடுக்குறோம்.
தமிழ்ல நீங்க 100க்கு 90 கொஸ்டின் எடுக்க வைக்கிறோம். மேக்ஸ்ல 25க்கு 20, ஜிஎஸ்ல 75க்கு 40 கொஸ்டின் மினிமம் உங்களுக்கு எடுக்க வைக்கிறோம். ஏன்னா இங்க எல்லா கொஸ்டின்ஸுமே tnpsc group 4 exam எப்படி செட் பண்ணுவாங்களோ அவங்களுடைய மைண்ட் செட்ல இருந்து நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த குரூப் 4 எக்ஸாம்ல உங்களால கிளியர் பண்ண முடியும். இதை பத்தின கூடுதல் விவரங்கள் அறிய கீழே உள்ள Contact நம்பரை Contact பண்ணுங்க. Thank you.